ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தேடினாலும் கிடைக்காத பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலைவாய்ப்பு, அது நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்புக்கு அந்த டெட் எக்ஸாமே தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எனக்கு அந்த சப்ஜெக்ட் வந்துக்குதா இந்த சப்ஜெக்ட் வந்துக்குதா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பாடத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிகிரி எந்த சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலும் உங்களுக்கு தான் வேலை. அடுத்து இந்த 9 சர்டிஃபிகேட் இருந்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை உறுதி. அது என்ன சர்டிஃபிகேட்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இது மாதிரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு 2026க்காக நீங்கள் இளங்கலை படிச்சிருந்தாலும் சரி முதுகலை படிச்சிருந்தாலும் சரி உங்களுக்கான வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளங்கலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேலரியாக இருக்கட்டும் எல்லாமே கொடுப்பாங்க. முதுகலையாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவமாக இருக்கட்டும், அதே மாதிரி நாலேஜாக இருக்கட்டும், ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த சம்பளம் கிடைக்கும். பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான வேலை வாய்ப்பு, தேவைப்படும் பாடம் அதுதான் நம்ம அனைத்து பாடம்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். இந்த தமிழ் பாடத்துக்கு என்ன படிச்சிருக்கணும்? பிஏ தமிழ், அதே மாதிரி ப்ளஸ் பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாபுமே கம்பல்சரி பிஎட்டு. இது பிஏ படிச்சிருந்தாலும் சரி எம்ஏ படிச்சிருந்தாலும் உங்களுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி தான் இங்கிலீஷோ மேத்தமெட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சியோ எம்எஸ்சியோ படிச்சுட்டு பிஎட் படிச்சிருந்தாலும் ஓகே. சயின்ஸு, சோசியல் சயின்ஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்சி எம்எஸ்சி அதே மாதிரி பிஎட் படிச்சிருந்தா ஓகே. ஹிந்தினா அதுக்கு ரிலேட்டடாக படிக்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் அதுக்கு ரிலேட்டடாக. நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடி டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த பிடி டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த மியூசிக் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்ட் டைமாக வேலை செய்யறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்துங்க. அதே மாதிரி தான் டான்ஸ் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. கல்வி பொறுத்த வரைக்கும் இளங்கலை முதுகலை ரெண்டுமே ஓகேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க நண்பா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. அடுத்து இனச்சுழற்சி. இந்த இனச்சுழற்சியை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு. ஒரு தடவை 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் இப்போ தான் ப்ரெஸ் தான், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் இருக்கும். கண்டிஷன்ஸ் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்கள், எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய தாங்க. குட் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன? 10ஆம் வகுப்பு மார்க் ஷீட்டு, 12ஆம் வகுப்பு மார்க் ஷீட்டு, டிகிரி அண்டு டிசி. நீங்கள் பிஎஸ்சியோ எம்எஸ்சியோ பிஏஓ இல்லை எம்ஏ பிஎட் இதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசி கேட்குறாங்க.
ரெசியூம் வித் ஃபோட்டோ இதெல்லாம் நீங்கள் நேர்காணலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு வர்றது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயிலுக்கு தான் சென்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கிடையாது. நீங்கள் மெயிலுங்கும் போது உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணால் போதும். ஆதார் கார்டு, வேலை வாய்ப்பு அட்டை இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து எனி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, இருந்துச்சுன்னா கொடுங்க. உங்களுக்கு சேலரி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சாதி சான்றிதழ், இதர சான்றிதழ்ங்கும் போது கம்ப்யூட்டர் கோர்ஸ், இந்த ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தீங்களா ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே மெயில் சென்ட் பண்ணுங்க. நீங்கள் மெயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா cv.ssmmp@gmail.com. பள்ளியோட முகவரி எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துடலாமா? பள்ளி பொறுத்த வரைக்கும் பாருங்க, சாரதாம்பாள் ஸ்ரீனிவாசா முதலியார் மெமோரியல் பாடசாலை, சிபிஎஸ்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னாங்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு. இந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா மேல் மயில் ரோடு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வடுகந்தாங்கல், கேவி குப்பம் தாலுகா, வேலூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயிலுக்கு தான் சென்ட் பண்ண போகிறீங்க. மெயிலுக்கு நீங்கள் சென்ட் பண்ணும்போது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கால் பண்ணியோ இல்லை மெயில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல கூப்பிடுவாங்க. அனைத்து பாடத்திற்குமே ஆசிரியர் வேலை வாய்ப்பு உண்டு. இது மாதிரி ஆசிரியர் வேலை வாய்ப்புலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டெய்லியும் ஒரு ஆசிரியர் வேலை வாய்ப்பு நம்மளுடைய சேனலில் பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.